அவதாரம் போல நீயும் அவதரித்தாயே.
நண்பா, தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. திருப்பாச்சி படத்தெல்லாம் மறக்க முடியுமா? அதில் வந்து தளபதிக்கு தங்கச்சியாக நடித்த ஹீரோயின் பேர் தான் வந்து மல்லிகா. அவங்க வந்து கேரளா. ஸோ கேரளாலே கல்யாணம் பண்ணிவிட்டு கேரளாவில் செட்டில் ஆகிட்டாங்க. தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் பேசுவாங்க. அவங்க வந்து ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. நம்ம தளபதி விஜய்க்காக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு மாதிரி பரவச நிலையில் இருக்குது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, விஜய் சாருக்கு வந்து சினிமாவில் தான் நடிக்க தெரியும், ஷூட்டிங்கில் தான் நடிக்க தெரியும். அந்த கேமரா ஆன் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்போ தான் அவர் நடிப்பார். எங்கள் அண்ணன் அப்போ மட்டும் தான் நடிப்பார். ரியலாக அவருக்கு நடிக்கவே தெரியாது. அது மட்டும் கிடையாது, அங்கே இருக்கும்போது வந்து ரொம்ப அமைதியாக தான் இருப்பார். எங்கள் அண்ணன் ரொம்ப சாஃப்டாக இருப்பார், அதிகம் பேச மாட்டார். ஷூட்டிங் அந்த மாதிரி தான் இருப்பார் தவிர அதிகம் யாரும் வச்சுக்க மாட்டார். ஆனால் அவர் வந்து இப்போ பிரச்சாரத்துக்கு போகும்போது, மாநாட்டில் போகும்போது வந்து வேறு லெவல் வந்து பேசுகிறாரு. அவர் ஸ்பீச்ன்றது வந்து ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, அண்ணா நீங்கள் வந்து பத்திரமா இருங்கண்ணா, சேஃபாக இருங்கண்ணா. ஏன்னா வந்து கூட்டத்தில் வந்து உங்களை பிடிக்காதவங்க, கட்சிக்காரங்க, எதிர்கட்சிக்காரங்க அண்ட் சதி வேலை பண்ணுறவங்க நிறைய பேர் வந்து கூட்டத்தில் கலப்பாங்கன்னா, அவங்க மத்தியில் வந்து நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும்னா ரொம்ப சேஃபாகவே இருக்கணும். ஏன்னா எவன் வந்து என்ன பண்ணுவானே தெரியாதுன்னா, நீங்கள் வந்து நல்ல எண்ணத்துக்காக தான் வந்து மக்களுக்காக வந்திருக்கீங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு இத்தனை கோடி விட்டுட்டு வந்து நீங்கள் மக்களுக்காக வந்திருக்கீங்க. உங்களை அழிக்கணுன்ட்டு நிறைய விரோதிகள்லாம் இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் எதிரியாக தான் இருப்பீங்க. ஸோ அவங்க அந்த மாதிரி சதி வேலைகள்லாம் பண்ணுவாங்கன்னா நீங்கள் வந்து சேஃபாக இருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஆனால் வந்து நீங்கள் நினச்ச காரியன்றது வந்து கண்டிப்பாக நடக்குன்னா உங்கள் நல்ல மனசுன்றது எனக்கு என்னென்னு தெரியும், என்ன மாதிரி இருக்க நிறைய தங்கச்சிங்களுக்கு தெரியும், நிறைய பெண்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நான் வந்து கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன்னா, கடவுளுக்கு வந்து நான் வேண்டிக்கிறேன்னா, நான் கும்பிட்ற சாமிகிட்ட வேண்டிக்கிறேன்னா, நீங்கள் நினச்ச எல்லா விஷயமும் நடக்கணும்னா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு வந்து விஜய் அண்ணா விஜய் அண்ணா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் அண்ணாவை பற்றி இந்த திருப்பாச்சியில் இருந்த மல்லிகா அந்த சிஸ்டர் பேசும்போது வந்து நமக்கே வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி வருது. அந்த கரூர் சம்பவத்தெல்லாம் மறக்கிற அளவுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த ஒரு விஷயம்லாம் கேட்குறப்ப. ஸோ அவங்க சொன்ன மாதிரி தாங்க தளபதிக்கு வந்து நிறைய நிறைய இந்த மாதிரி நெகட்டிவிட்டி, அவரை அழிச்சிடணும், அவரை ஒழிச்சிடணும், அவரை வந்து வேலையை முடிச்சு அமுச்சு விட்டு சினிமாக்கே திரும்ப அமுச்சு விட்டணும் அப்படின்ட்டு வந்து நிறைய சதி வேலைலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதான் வந்து நம்ம சிஸ்டரும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, விஜயண்ணா நீங்கள் நினச்ச காரியன்றது வந்து கண்டிப்பாக நடக்குன்னா நீங்கள் தான் வந்து சிஎம் ஆவீங்கன்ற மாதிரி வந்து நம்ம மல்லிகா சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க. நமக்கு நான் வந்து இந்த நம்ம சேனலோட இன்ட்ரோ கூட வந்து அவதாரம் போல நீயும் அவதரித்தாயேன்னு ஒரு ஸ்டெப் வரும் தெரியுங்களா, அது தங்கச்சி பாட்டு தான். திருப்பாச்சியில் வர தளபதிக்கும் இந்த மல்லிகா அவங்களுக்கும் இருக்க அந்த ஒரு கெமிஸ்ட்ரி, அந்த தங்கச்சி பாட்டுக்கு வர சாங் தான். அது ரொம்ப பிடிக்கின்றதுக்காக தான் வந்து இந்த சிஸ்டர் சென்டிமெண்ட்டுக்காக தான் வந்து அதை கூட நான் வந்து இன்ட்ரோவாக வச்சுருக்கேன். ஸோ அந்தளவுக்கு எனக்கு பிடிச்சது. ஸோ அவங்களே இன்றைக்கி வந்து பேசியிருக்காங்க, தளபதி அண்ணா நீங்கள் வந்து நினச்சது நடக்கும்னா நீங்கள் ரொம்ப நல்ல மனுஷனா, ஹாப்பியாக இருங்கண்ணா, நல்ல கேரக்டர்னா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கேட்குறதுக்கும் பார்க்குறதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற நிறைய சிஸ்டர்ஸும் இருப்பீங்க. ஸோ அவங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தளபதி பற்றி என்ன நினைக்கிறீங்க, டிவிக்கு பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றது வந்து கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.